வாழ்வோம், வாழ்வோம். அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து ஞான வெளிகள் ஞான சிந்தனையை நாம் சிந்தித்து வரும் பல பொருள்களில் இன்று மயக்க தெளிவு ஞானம். ஞானம் என்பது மயக்கத்திலிருந்து நம்மை விடுபட வைக்கும் ஒரு மருந்து. அந்த மயக்கம் சாதாரணமாக நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, தெரிஞ்சுக்க வேண்டிய கேள்வியும் மயக்கம். இந்த பிறவியே மயக்கம்தான், இந்த உலகமே மயக்கம்தான். இப்ப ஒரு குழந்தை பெறணும்னா ஒரு ஆணும் பெண்ணும் மயக்க நிலைக்கு வரணும். ஒரு ஆணை பார்த்து பெண்ணோ பெண்ணை பார்த்து மயங்கினாதான் ஒரு குழந்தை பிறவிக்கு சூழல் அமையும். அவ குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன வேணும்? மயக்கம் தான். அடுத்த கட்டம் அந்த குழந்தையும் ஒரு மயக்கத்துல தான் வந்து பிறக்கும். விரும்பி வர்றதில்லை, எங்க வாரோன்னு தெரியாது, யார் அப்பா அம்மான்னு தெரியாது, எதுக்கு வந்தோன்னு தெரியாது, அழுதுட்டே வந்து பிறக்கும். அது வேதனையினாலா இல்ல பிறப்பினுடைய ரகசியம் தெரிஞ்சதுனால ஏதோ ஒரு மயக்கம் பிறந்த குழந்தைக்கு. இப்ப அந்த பிறந்த குழந்தை வந்து முழிக்கும், திருப்பதி திருன்னு முழிக்கும். யாரையும் தெரியாது, அம்மாவை தெரியாது, அப்பாவை தெரியாது, ஊரை தெரியாது, உலகம் தெரியாது. அப்ப ஒண்ணு ஒண்ணா நம்ம சொல்லி கொடுத்த விஷயங்கள் தான், சொல்லி கொடுத்த விஷயங்கள் தான் அவர்களிடம் பதிவாகி அதுக்கு பிறகு அதை வச்சு வாழ ஆரம்பிக்கிறார். நல்ல சிந்தனைகள். அப்ப அந்த குழந்தைக்கு என்ன இருக்கிறது? ஒரு மயக்க நிலை உண்டு. இப்ப அது குழந்தை தன்மையோட முடியும் டெத்து வர அந்த மயக்கம். இப்ப நீங்க சாதாரணமா பாருங்களேன், ஒரு பையன் தான் இருக்கிறான், சும்மா சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் கூட்டு போனா என்னடா வேணும்னா எல்லாத்தையும் அப்படி ஒரு பார்வை பார்ப்போம். கேட்கிற சாப்பிடுறவங்களே விட்டு பார்ப்போம். எனக்கு இது வேணும், இதை நான் சாப்பிட போறேங்க கூடிய அந்த ஒரு தெளிவு, ஒரு உணர்வு இல்லாம எதை சாப்பிடலான்னு அவனுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்பான், யோசிப்பான். அப்புறம் பக்கத்துல இருக்கவங்க அப்பாட்ட கேட்பான், அம்மாட்ட கேட்பான். ஒரு சாப்பாடு விஷயத்துல இப்ப வீட்லயே அதே மாதிரிதான். சமைக்கிறது தான் நீ சமைக்கிறோம் இல்லை, ஒரு மயக்கம். என்ன சமைக்கலாம், இதை சமைக்கலாம், அதை சமைக்கலாம், அப்புறம் ஒரு மாத்தம் பண்ணுவாங்க. தெளிவா வந்து இதுதான் இதுதான் போறது. சாப்பிடுறதுலயும் இல்லை, படுத்து தூங்குறதுலயும் இல்லை. இத்தனை மணிக்கு நான் படுப்பேன், இப்படிதான் படுப்பேன், இந்த போஸ்டர்ல தான் கிடப்பேன், இத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன். Can it easy இல்லையா? பத்து மணிக்கு படுத்துட்டு காலையில அஞ்சு மணிக்கு நான் எந்திரிச்சிருவேன். அது மயக்கம். சம்டைம்ஸ் வரலாம், வராமே போடலாம். அஞ்சு மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டு இருப்பீங்க, ஏழு மணிக்கு எந்திரிச்சிட்டு இருப்பீங்க.
படுத்து தூங்குறதுல, உண்பதுல, உடுப்பதுல கூட அங்கேயாவது ஒரு தெளிவு இருக்குதா? நம்ம உடதான் கடையில போய் துணி வாங்க போனா நான் ஒரு புடவை வாங்க போறேன் ஏன்னு சொல்லிட்டு எந்த பொண்ணாவது போன உடனே சரி அந்த புடவைய கொடுங்க ஏன்னு சொல்லிட்டு வர்றாங்களா? இத பாப்பாங்க, இத பாப்பாங்க, இந்த டிசைன் நல்லா இருக்கு, ஆனா வேற கலர் இருக்குதான், டிசைன் பிடிச்சிருக்கான், வேற கலர் வேணும். அவன் ஒரு கலர் கொடுத்தா அதுல அந்த டிசைன் வராது. மாத்தி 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 ஒரு புடவை எடுக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செலவழிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா இருக்கு. யோசிச்சு பாருங்க. அப்போ தான் உடுக்கக்கூடிய உடையை கூட இந்த உடைதான் இப்படித்தான் என்பது இல்லை. ஒரு மயக்கம் உள்ள சொருகிட்டு ஆட்டோமேட்டிக்கா அது வந்து இன்சர்ட் ஆயிரும், நமக்கே தெரியாது. சரி, படிக்கிறது இல்லையாவது என்ன பாடம் படிக்கிறது? அப்பா சொல்லுவாரு, டேய் நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்டா, நீனாவது டாக்டர் ஆகுடா. அவன் சொல்லுவான், பக்கத்து வீட்டுல இப்ப இருக்கக்கூடிய டாக்டர் இருக்காரு, அவருக்கு திறந்து கிளினிக்கை திறந்து பாட்டு பாட்டு ஒரு நாள் அவருக்கு நிம்மதி கிடையாது. அந்த அம்மாவும் அவ பையனும் புலம்புறானுங்க, ஒரு நாள் கூட அப்பா எங்க என்ன கூட்டு போக மாட்டாங்கிறாரு, வெளியில வர மாட்டேங்கிறாரு, தொழில் தொழில்னே கிடந்துட்டு இருக்காரு, என்ன லைஃப் அது, எனக்கு அந்த டாக்டர் உத்தியோகமே பிடிக்கல பாமா. என் கனவே அதுதான்டா, அது உங்களோட வச்சுங்க, என்கிட்ட சொல்லாதீங்க. இடையில ஒரு மயக்கம் வந்துச்சு. சரி, நீ என்ன படிக்க போற? அதான் நானும் முடிவு பண்ணலாம், இன்ஜினியரிங் படிக்க போறேன்னா இன்ஜினியரிங்ல என்ன கோர்ஸ்? அது ஒரு ஐம்பத்தாறு கோர்ஸ். இதுவா அதுவா அதுவா, இன்ஜினியரிங்ல எலக்ட்ரிக்கலா எலக்ட்ரானிக்ஸா இல்ல என்னென்னு இல்லாம இருக்குது. அப்ப அதுல ஒரு தெளிவு இருக்குதானா? இல்ல, மயக்கம். அடிச்சு புடிச்சு போய் சீட்டை வாங்கிடுவான். போன முறை பாடம் ஏற, ஐயோ கோர்ஸை மாத்திடலாமான்னு பாப்பா. நிறைய பேர் மாத்தாங்க. லைஃப் எண்டுல மயக்கம் வராது, ஸ்டார்டிங்கே மயக்கத்துலதான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. நல்லா சிந்திச்சு பாருங்க. படிக்கிறது இல்ல, காதலிக்கிறதுல சொல்லுங்க. காலேஜ்ல ஸ்கூல்ல பாக்குறதெல்லாம் ஆள் ஆளுக்கு பாப்பான், இவன் சரியா அவ சரியா, இவன் அவன் ஏத்துக்கிறாளுங்கிறதே தெரியாது நாய்க்கு. இது என்ன பண்ணுவான், அவன் சரியில்லை இவன் சரியில்லை, மூக்கு சரியில்லை கண்ணு சரியில்லைன்னு இவன் ஒண்ணுக்கா மார்க் போட்டுட்டு தெரிவான். முடிவா நான் இவளைதான் பாக்குறேன், இவளைதான் எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு எந்த பையனாவது எந்த பொண்ணாவது வாழ்க்கையில சொல்லியிருக்காங்களா? வாய்ப்பே கிடையாது. நிறைய பார்த்துட்டு அப்படி போகும்போதே பார்த்துட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்ல. பட் ஒரு என்ன இருக்கும், ஒரு ஈகர்னஸ் இருக்கும். கல்யாணம் கட்டின பிறகு கூட அவன் கட்டி இருந்திருக்கலாம், வீட்டுல அப்பா அம்மாவை பிடிச்சி தலையில ஏத்திட்டாங்களா, அங்கேயும் வாழ்க்கை எப்படி நடக்குமோ ஒரு மயக்கத்துல நடக்கும்.
மயக்கத்தை வேற வழி இல்லம்பா. ரெண்டு பிள்ளை பத்தப்ப ஒரு அம்மா சொல்றா, பிள்ளைக்கு கல்யாணம் பார்த்து வைக்கணும். என்கிட்ட வந்திருக்காங்க, பொண்ணுக்கு எந்த இடத்துல மாப்பிள்ளை எப்படி கிடைக்கணும்னு. முதல்ல அவங்க சொன்னது என்னன்னா, ஏன் வாழ்க்கை மாதிரி ஆயிரம் கொடுத்துன்னா என்னன்னா, எனக்கு ஆயிரம் கனவுகள் இருந்துங்க, உங்க வீட்டுல அப்பா அம்மா சொல்ல கேட்டு புடிச்சு இவருக்கு வச்சுட்டேன். நல்லதான் வச்சிருக்காரு. அவரு பிடபிள்யூடில இன்ஜினியரா இருக்கிறாரு, அணியத்துக்கு நல்லா சம்பாதிக்கிறாரு, கார் இருக்கு, பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சிருக்காரு. ஆனா இந்த அம்மாக்கு வேற ஏதோ ஒரு இடத்துல ஒரு லைக்கிங் இருக்கு. அது எத்தனை வருஷம்? முப்பது வருஷம் கல்யாணத்துக்கு பிறகு. இல்ல, அதை தவிர்க்க முடியாது. இந்த மனங்கிறது வந்து மயக்கத்துல பிறந்தது. நல்ல ஞாபகம் வைங்க. ஏன் ஒருத்தன் ஞானி ஆகுறது எளிமை இல்லைன்னா, மயக்கத்தை அடிச்சு துவைச்சு கிழிச்சு கசக்கி காய போடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதனாலதான் கடைசியில என்ன ஆயிடுவான், போறது போட்டு எல்லாத்தையும் கேட்டீங்கன்னா என்ன பண்ணாங்க, யார் தாங்க சாகல, எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்கான், என்னைக்காவது ஒரு நாள் சாவு வரப்போகுது, வரும்போது வந்துட்டு போகுது, இப்ப அதுக்கே இந்த பாடுபடணும்பா. ஆனா மனசுக்குள்ள ஒரு ஏக்கமும் ஒரு அழுகையும் வெளியில சொல்ல முடியாத ஒரு குழப்பமும் இருந்துட்டு இருக்கோம். காரணம் மயக்கம். காரணம் மயக்கம். ஆனா இதை நம்ம மயக்கம்னு சொல்ல மாட்டோம். எல்லாருக்கும் அப்படித்தான், எல்லாருக்கும் கொரோனா இருக்குன்னா நம்ம வச்சுக்க முடியுமா? எல்லாருக்கும் இருக்குதுன்னா don't accept it. நம்மள்ட்ட அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. என்ன பண்ணோம்? சீர் செய்து அறிவு வழி ஞானத்தை பெற்று இந்த வாழ்வு முடியும். அதாங்க.